செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோதான்ப்பா, நைட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வருமா ப்ரோன்னு பல பேர் பண்ண ஏங்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிப்பா. லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வராது, ஓகேவா? ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஏன் ப்ரோ இன்னும் விடலை கண்டில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இப்போ வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ரா லீவ் விட்டாங்கப்பா. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் விடலை. உங்களுக்கு நாளைக்கு வழக்கம் போல் பள்ளிகள் இயங்குப்பா. ஸ்கூல் போயிருங்க, யாரும் போகாமல் வந்து லீவ் போட்டுக்காதீங்கப்பா. நாளைக்கு வழக்கம் போல் ஸ்கூல் இருக்கும். உங்களுக்கு தொடர்ந்து அடுத்த வரக்கூடிய செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ரா லீவ் விட்டாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை லீவ் விட்டாங்க இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நாளைக்கு லீவ் விட்டால் ஸ்கூல் லீவ் பண்ணால் ஈடுகட்ட நாட்கள் இருக்காது. ஆல்ரெடி பண்ணால் ரொம்ப கம்மியாக தான் இருந்து இந்த வருஷம் பள்ளி நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. ஆல்ரெடி பண்ணால் ரெயின் லீவ் நிறையா போயிருச்சு. அதை கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் லீவை நாளைக்கு எக்ஸ்ட்ரா லீவ் விடலை இல்லைன்னா கண்டிப்பாக லீவ் விட்டுருப்பார் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. பட் நாளைக்கு ஸ்கூல் லீவ் விடல, it's okay, பார்த்துக்கலாம். முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொந்தவர்களாம் கிளம்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் லீவ் போட்டு ஒரு நாள் தானே ஸ்கூல் லீவ் போட்டு கிளம்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் நாளைக்கு ஸ்கூல் போக மாட்டீங்க. ஏன்னா ஒரு நாள் தானே ஏன் போயிட்டுன்னு சொல்லி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, பண்டிகை கொண்டாடுறது, ஸோ சொந்த ஊருக்கு போகிறது, ஊர் பாட்டி வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லி எல்லாம் கிளம்பியிருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ நாளைக்கு ஒரு ஸ்கூல் ஒரு கிளாஸ் 50 பேர் இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 20 பேராச்சும் கண்டிப்பாக நாளைக்கு லீவ் போடுவாங்க. நான் அடிச்சு சொல்கிறேன் பாருங்கள். யாரெல்லாம் நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, யாரெல்லாம் போக போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யாரையும் நான் போக வேணாம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணல, போங்க கண்டிப்பாக. ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் போய் பார்த்துட்டு யாரெல்லாம் லீவ் போட்டிருக்கா, ஸோ எத்தனை பேர் ஸ்கூல் போயிருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் எந்தெந்த ஸ்கூலில் ஸ்பெஷல் கிளாஸஸ் லீவ் டைமில் யார் யாருக்கெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸஸ் வைக்கிறாங்கன்னு சொல்லி இந்த ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஏன்னா அப்போ தான் தெரியும் நமக்கு எந்தெந்த ஸ்கூல்ஸில் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைக்கிறாங்க, எந்தெந்த ஸ்கூலில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி சொல்கிறது, லீவே விடாமல், ஸோ அஃபீஷியல் லீவ்ஸ் கூட விடாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எந்தெந்த ஸ்கூலில் அப்படிலாம் வைக்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரும் சரி, லீவ் நாட்களில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல்ஸ் வைக்கக்கூடாது, மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வச்சாங்கன்னா கண்டிப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னாங்க. அதே மாதிரி வச்சாங்கன்னா பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்கூல் பெரிய ஊர் பெரிய கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மற்றும் வேற என்ன டவுட்ப்பா? எல்லாம் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். 10th வந்து 12க்கு முதல் திருப்புதல் தேர்வு, அதாவது பார்த்தீங்கன்னா முதல் ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குப்பா. இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸாம் இருக்காது. அடுத்த வாரம் திங்கக்கிழமை வந்து ஃப்ரெஷ்ஷாக 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும். முடிஞ்ச அடுத்த கையோட திரும்பியும் 29ஆம் தேதி செகண்ட் ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும்ப்பா. ஸோ அதுக்கு இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக படிங்க. Wish very all the பெஸ்ட்ப்பா 10th and 12th பொறுத்த வரைக்கும். ஸோ ஃப்ரீ ஃபயர் லைவ் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லைவ் போட போகிறோம்ப்பா. இந்த சேனல் கிடையாது, நம்முடைய மெயின் சேனல் இருக்குது தெரியுமா, கௌதம் மீடியா மெயின் சேனல். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் லைவ் போட போகிறோம்பா. 7 மணிக்கு இன்றைக்கி 7 மணிக்கு 8 மணிக்கு போட போகிறோம். ஸோ போடலாமா வேணாமான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் இந்த Gowtham Media 2.0 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து இதே போல் சப்போர்ட்டாக தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டே இருங்க, ஓகேவா? ஓகே செல்லக்குட்டி, ஸோ that's it நினைக்கிறேன். எல்லா அப்டேட்ஸும் பார்த்தாச்சு. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் that's இட்பா, வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஹாப்பி பொங்கல்ப்பா. பார்த்து சேஃபாக இருங்க. கூட்ட நெரிசலில் போய் சிக்கிக்காதீங்க. பார்த்து சேஃபாக பஸ் ட்ராவல் பண்ணுங்கள். எங்கே போனாலும் பார்த்து போங்க. ஸோ பார்த்து அப்பா அம்மா கூடயே இருங்க, சேஃபாக இருங்க. ஏன்னா கூட்ட நெரிசலில் பண்ணால் என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன ஒரு அசம்பாவிதம் எதுவும் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் பார்த்து சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க my dear Gautham media செல்லக்குட்டீஸ், ஓகேங்களா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். ஹாப்பி பொங்கல். நல்லா கரும்பு சாப்பிடுங்க, ஜாலியாக இருங்க, லீவை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.